Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம தத்தாத்ரேய ஜெயந்தியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் ஒற்றுமையை குறிக்கும் தெய்வீக அவதாரமான தத்தாத்ரேய பகவானின் பிறப்பை கொண்டாடும் தத்தாத்ரேய ஜெயந்தி தத்தா ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் பௌர்ணமி தினத்தன்று கடைபிடிக்கப்படுகின்றது. அத்ரி முனிவரின் நல்லொழுக்கமுள்ள மனைவியான அனசூயா மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் போன்ற ஒரு மகனை பெறுவதற்காக தவம் செய்தார். சரஸ்வதி, லக்ஷ்மி மற்றும் பார்வதி ஆகியோர் திரிமூர்த்திகளிடம் சென்று அனசூயாவின் குணத்தை சோதிக்கும்படி கேட்டுக்கொண்டனர். அதன்படி மும்மூர்த்திகளும் சந்நியாசி வேடத்தில் சென்று அனுசுயாவிடம் ஆடையின்றி தங்களுக்கு உணவளிக்கும்படி வேண்டினார்கள். அனுசுயா சந்நியாசிகள் மீது தண்ணீரை தெளித்து குழந்தைகளாக மாற்றி பிறகு அவர்களுக்கு தாய்ப்பால் கொடுத்தார். பின்னர் அவர் தனது கணவரிடம் நடந்த சம்பவத்தை விவரித்தார். அவர் குழந்தைகளை தனது கைகளில் எடுத்து மூன்று தலைகள் மற்றும் ஆறு கைகளுடன் ஒரே உடலாக மாற்றினார். தேவர்கள் திரும்பி வராததால் தேவிகள் அனுசுயாவிடம் விரைந்து வந்து தங்கள் கணவரை திருப்பித் தருமாறு வேண்டினார்கள். மும்மூர்த்திகள் தங்கள் நிஜ வடிவில் திரும்பி வந்து அத்ரி மற்றும் அனுசுயா ஆகியோருக்கு தத்தாத்ரேயா என்ற மகனை பெறுவீர்கள் என ஆசீர்வாதம் செய்தனர். தத்தாத்ரேயரின் மூன்று முகங்களும் திரித்துவத்தை பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியவற்றை குறிக்கின்றன. தத்தாத்ரேயரின் நான்கு நாய்களும் நான்கு புனித வேதங்களை குறிக்கின்றன. பசு பூமி தாயை குறிக்கின்றது. குழந்தை தத்தாத்ரேயர் விரைவில் ஆண்மையடைந்தார். அவர் திரிமூர்த்திகளின் கதிர்களை உடையவராக இருந்தாலும் உயர்ந்த ஞானம் கொண்ட பெரியவராக இருந்ததாலும் அனைத்து ரிஷிகளும் துறவிகளும் அவரை வணங்கினர். அவர் மென்மையானவர், அமைதியானவர் மற்றும் அன்பானவர். அவர் ஒரு அவதூதன், எப்போதும் நிர்வாணமாக இருக்கும் ஒரு துறவி. வேதாந்தத்தின் உண்மையை போதித்தார். தத்தாத்ரேயர் தனது அவதூத கீதையை பகவான் சுப்பிரமணியருக்கு உபதேசித்தார். வேதாந்தத்தின் உண்மைகள் மற்றும் ரகசியங்கள் மற்றும் சுய உணர்தல் அனுபவங்களை உள்ளடக்கிய அற்புதமான புத்தகம் அது. ஒருமுறை அவர் ஒரு காட்டில் மகிழ்ச்சியுடன் சுற்றித் திரிந்தபோது அவர் யதுமன்னனை சந்தித்தார். அவர் தத்தாத்ரேயர் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டு அவரது மகிழ்ச்சியின் ரகசியத்தையும் அவர் குருவின் பெயரையும் கேட்டார். தத்தாத்ரேயர், நான் ஒருவனே என் குரு. இன்னும் இருபத்தி நான்கு தனிநபர்கள் மற்றும் பொருள்களிடமிருந்து நான் ஞானத்தை கற்றுக்கொண்டேன். எனவே அவர்களும் என் குருக்கள்தான். தத்தாத்ரேயர் தனது இருபத்தி நான்கு குருக்களின் பெயர்களை குறிப்பிட்டு ஒவ்வொருவரிடமிருந்தும் தான் கற்றுக்கொண்ட ஞானத்தை பற்றியும் கூறினார். எனது இருபத்தி நான்கு குருக்களின் பெயர்கள் பூமி, நீர், நெருப்பு, ஆகாயம், சந்திரன், சூரியன், புறா, மலைப்பாம்பு, கடல், அந்துப்பூச்சி, தேன் சேகரிப்பவர்கள், தேனீக்கள், யானை, மான், மீன், நடனமாடும் பெண், பிங்களா, காகம், குழந்தை, கன்னி, பாம்பு, அம்பு செய்பவள், சிலந்தி மற்றும் வண்டு. நான் பொறுமையையும் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதையும் பூமியிலிருந்து கற்றுக்கொண்டேன். நீரிலிருந்து தூய்மையின் தரத்தை கற்றுக்கொண்டேன். நான் இந்த உலகில் பலருடன் சென்றாலும் பற்றில்லாமல் இருக்க காற்றில் இருந்து கற்றுக்கொண்டேன். நெருப்பிலிருந்து நான் சுய அறிவு மற்றும் சிக்கனத்தின் சிறப்பால் ஒளிர கற்றுக்கொண்டேன். நான் வானத்திலிருந்து கற்றுக்கொண்டேன். சுயம் எல்லாவற்றிலும் உள்ளது, ஆனால் அது எந்த பொருளுடனும் தொடர்பு இல்லை. நான் சந்திரனிடமிருந்து கற்றுக்கொண்டேன். சுயம் எப்போதும் பரிபூரணமானது மற்றும் மாறாதது மற்றும் அதன் மீது நிழல்கள் போடும் வரம்புக்குட்பட்ட துணைகள் மட்டுமே. பல்வேறு நீர்ப்பானைகளில் பிரதிபலித்த சூரியன் பலவிதமான பிரதிபலிப்புகளாக தோன்றுவது போல மனத்தின் மூலமாக பிரதிபலிப்பதால் ஏற்படும் உடல்களால் பிரம்மனும் வித்தியாசமாக தோன்றுகிறான். சூரியனிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம் இதுதான். நான் ஒருமுறை ஒரு ஜோடி புறாக்களை அவற்றின் குட்டி பறவைகளுடன் பார்த்தேன். ஒரு வேட்டைக்காரன் வலை விரித்து இளம் பறவைகளை பிடித்தான். தாய்ப்புறா தன் குழந்தைகளிடம் மிகவும் பற்று கொண்டு இருந்தது. வலையில் விழுந்து அகப்பட்டாள். இதிலிருந்து பற்றுதல்கள்தான் மண்ணுலக பந்தத்திற்கு மூல காரணம் என்பதை அறிந்து கொண்டேன். மலைப்பாம்பு தன் உணவுக்காக நகராது. எது கிடைத்தாலும் அதில் திருப்தி அடைந்து ஒரே இடத்தில் கிடக்கிறது. இதிலிருந்து நான் உணவை பற்றி கவலைப்படாமல் இருப்பதையும் எதை சாப்பிட்டாலும் திருப்தியாக இருப்பதையும் கற்றுக்கொண்டேன். நூற்றுக்கணக்கான ஆறுகள் அதில் பாய்ந்தாலும் கடல் அசையாமல் இருப்பது போல ஞானமுள்ள மனிதன் பலவிதமான சோதனைகள், சிரமங்கள் மற்றும் தொல்லைகளுக்கு மத்தியில் அசையாமல் இருக்க வேண்டும். பார்வையின் உணர்வை கட்டுப்படுத்துவது மற்றும் மனதை சுயத்தின் மீது நிலைநிறுத்துவது அந்த பூச்சியிடம் இருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம். நான் ஒரு வீட்டிலிருந்து சிறிதளவு உணவையும் மற்றொரு வீட்டிலிருந்து சிறிதளவு உணவையும் எடுத்துக்கொண்டு என் பசியை தணிக்கிறேன். வீட்டுக்காரருக்கு நான் பாரமில்லை. பல்வேறு பூக்களில் இருந்து தேன் சேகரிக்கும் கருப்பு தேனீயிடமிருந்து இதை நான் கற்றுக்கொண்டேன். தேனீக்கள் மிகுந்த சிரமத்துடன் தேனை சேகரிக்கின்றன. ஆனால் ஒரு வேட்டைக்காரன் வந்து தேனை எளிதாக எடுத்துச் செல்கிறான். பொருட்களை பதுக்கி வைப்பது பயனற்றது என்பதை இதிலிருந்து தெரிந்து கொண்டேன். காமத்தால் கண்மூடித்தனமான ஆண் யானை பெண் யானையை பார்த்தாலும் புல்லால் மூடப்பட்ட குழியில் விழுகிறது. எனவே காமத்தை அழிக்க வேண்டும். மான் தன் இசையின் மீதுள்ள அன்பின் மூலம் வேட்டைக்காரனால் வசீகரிக்கப்பட்டு மாட்டிக்கொள்கிறது. எனவே ஆபாசமான பாடல்களை கேட்கவே கூடாது. உணவின் மீது பேராசை கொண்ட மீன் தூண்டிலுக்கு எளிதில் பலியாவதைப் போல உணவின் மீது பேராசை கொண்ட மனிதன் தன் சுதந்திரத்தை இழந்து எளிதில் நாசமாகி விடுகிறான். பிங்களா என்ற நடன பெண் இருந்தாள். வாடிக்கையாளர்களை தேடி சோர்வாக இருந்ததால் ஒரு இரவு அவள் நம்பிக்கை இழந்தாள். அன்றைய தினம் என்னை போக்குவரத்து நெரிசலில் அவள் திருப்தியடைந்து நிம்மதியான உறக்கத்திற்கு சென்றாள். நம்பிக்கையை கைவிடுவது மனநிறைவுக்கு வழிவகுக்கும் என்ற பாடத்தை இந்த வீழ்ந்த பெண்ணிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். காகம் ஒரு சதைத்துண்டை எடுத்தது. அதை மற்ற பறவைகள் பின்தொடர்ந்து தாக்கின. அது சதைத்துண்டை கைவிட்டு அமைதியையும் ஓய்வையும் அடைந்தது. உலகில் உள்ள ஒரு மனிதன் சிற்றின்ப இன்பங்களை தேடி ஓடும்போது எல்லா விதமான இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கிறான் என்பதையும், அவற்றை கைவிடும்போது அவன் பறவையைப் போல மகிழ்ச்சி அடைகிறான் என்பதையும் இதிலிருந்து நான் அறிந்தேன். பால் குடிக்கும் குழந்தை அனைத்து கவலைகள் மற்றும் கவலைகளிலிருந்து விடுபட்டு எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தையிடமிருந்து மகிழ்ச்சியின் நற்பண்பை கற்றுக்கொண்டேன். கன்னி நெல் உமித்துக் கொண்டிருந்தாள். அவளது வளையல்கள் அதிக சத்தம் எழுப்பின. அவளது கணவன் வீட்டிலிருந்து பார்வையாளர்கள் வந்தனர். வளையல்களை அமைதிப்படுத்த அவற்றை ஒவ்வொன்றாக கழற்றினாள். இரண்டு பேர் இருந்தபோதும் அவர்கள் சில சத்தத்தை எழுப்பினர். ஒரே ஒருத்தி இருந்தபோது சத்தம் போடாமல் சந்தோஷமாக இருந்தாள். பலருக்கு மத்தியில் வாழ்வது கருத்து வேறுபாடு, குழப்பம், தகராறு, சண்டை, சச்சரவுகளை உருவாக்கும் என்பதை அந்த பெண்ணிடம் கற்றுக்கொண்டேன். இருவரிடையே கூட தேவையற்ற வார்த்தைகள் அல்லது சச்சரவுகள் இருக்கலாம். துறவி அல்லது சந்நியாசி தனிமையில் இருக்க வேண்டும். ஒரு பாம்பு தனக்கான குழியை கட்டுவதில்லை, அது பிறர் தோண்டிய குழிகளில் வசிக்கிறது. அப்படி இருந்தும் ஒரு துறவி தனக்கென்று ஒரு வீட்டை கட்டக்கூடாது. பிறரால் கட்டப்பட்ட கோவிலோ அல்லது குகையிலோ வாழ வேண்டும். மனதின் தீவிர செறிவு தரத்தை அம்பு தயாரிப்பாளர்களிடமிருந்து கற்றுக்கொண்டேன். சிலந்தி தனது வாயிலிருந்த நீளமான நூல்களை கொட்டி சிலந்தி வலையில் நெய்கிறது.
பின்னர் அது தானே தயாரித்த வலையில் சிக்கிக் கொள்கிறது. அப்படி இருந்தும் மனிதன் தன் சொந்த எண்ணங்களுக்கு வலையை உருவாக்கி அதில் சிக்கிக் கொள்கிறான். எனவே ஞானி உலக எண்ணங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு பிரம்மத்தை மட்டுமே நினைக்க வேண்டும். வண்டு ஒரு புழுவை பிடித்து கூட்டில் வைத்து குத்துகிறது. ஏழை புழு எப்பொழுதும் வண்டு வந்து கொட்டுவதைக் கண்டு பயந்து தொடர்ந்து வண்டுகளை பற்றியே நினைத்து கொண்டு தானே வண்டாகி விடுகிறது. வண்டு மற்றும் புழு ஆகியவற்றிலுமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். அதை தொடர்ந்து சிந்தித்து என்னை சுயமாக மாற்றிக்கொள்ள இதனால் நான் உடல் மீதான பற்றுதல் அனைத்தையும் விட்டுவிட்டு விடுதலையை அடைந்தேன். தத்தாத்ரேயரின் இந்த ஞானமான வார்த்தைகளை கேட்டு அரசன் மிகவும் ஈர்க்கப்பட்டான். தத்தாத்ரேயர் சகிப்பின்மை அல்லது எந்தவிதமான தப்பெண்ணத்திலிருந்தும் முற்றிலும் விடுபட்டவர். எந்த மூலாதாரத்திலிருந்து ஞானத்தை கற்றுக்கொண்டார்? ஞானத்தை தேடுபவர்கள் அனைவரும் தத்தாத்ரேயரின் முன்மாதிரியை பின்பற்ற வேண்டும். தத்தாத்ரேய ஜெயந்தி அன்று பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் செய்ய வேண்டும். நாள் முழுவதும் விரதமிருந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். முழு தனிமையில் வாழ வேண்டும். உடலை மறந்துவிட வேண்டும். ஆனந்தமான சுயத்துடன் உங்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். தத்தாத்ரேயரின் புகழ்பெற்ற படைப்புகளான அவதூத கீதை மற்றும் ஜீவன் முக்த கீதையை படிக்க வேண்டும். தத்தாத்ரேயரின் வடிவத்தை வணங்க வேண்டும். தத்தாத்ரேயரின் சிறந்த போதனைகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்று ஆரோக்கியமான தீர்மானங்களை எடுக்க வேண்டும். ரிஷிகேஷில் உள்ள சிவானந்த ஆசிரமத்தில் இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. தத்தாத்ரேயர் கோவிலில் பிரதான ஆசிரமத்திற்கு அருகிலுள்ள குன்றின் மீது தத்தாத்ரேயரின் மகிமையான உருவம் முறையாக வழிபடப்படுகிறது. ஆன்மீக ஆர்வலர்கள் அனைவரும் அங்கே கூடி இறைவனின் நாமத்தையும் மகிமைகளையும் பாடுகிறார்கள். யோகிகள் மற்றும் சந்நியாசிகளால் இந்த கூட்டத்தின் போதும் ஆசிரமத்தில் இரவு சத்சங்கத்தின் போதும் பகவான் தத்தாத்ரேயரின் வாழ்க்கை மற்றும் போதனைகள் பற்றிய சொற்பொழிவுகள் வழங்கப்படுகின்றன. அவதூத கீதை மற்றும் ஜீவன் முக்த கீதையும் படித்து விளக்கப்படுகிறது. இது மிகவும் மகிழ்ச்சியான நாள். அனைவரும் பகவான் தத்தாத்ரேயரின் சிறந்த ஆசீர்வாதங்களை அனுபவித்து மகிழ வேண்டும். மேலும் இந்த பிறவியிலேயே நாம் அனைவரும் உயர்ந்த இலக்கான சுய உணர்வை அடைய வேண்டும். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.